இங்க வந்து விதி ரேகை மூன்று ரேகை இருக்கு. சுக்கரமேட்ல இருந்து ஒரு விதி ரேகை போகுது, கீழ இருந்து ஒரு விதி ரேகை போகுது, இன்னும் ஒன்று சைட்ல அப்படியே போகுது. அப்போ மூன்று விதி ரேகை, ஏணி சின்னம் இருக்கு. அதே மாதிரி சுக்கரமேட்ல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது, குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது, சனி மேட்லையும் ரேகை இருக்கு, சூரிய மேட்லையும் ரேகை இருக்கு, சுக்கரமேட்லையும் ரேகை இருக்கு. அப்ப சுக்கிரன் நல்லா இருக்காரு, குரு பகவான் நல்லா இருக்காரு, சனி சூரியன் இவங்க நல்லா இருக்கிறாங்க. அப்ப வாழ்க்கையில் மிகப்பெரிய அந்தஸ்துக்கு வருவதற்கு வாய்ப்பு உருவாகிறது. ஏன்னா விதி ரேகை மூன்று விதி ரேகை இருக்கு. ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுக்கு மேல, இப்ப பதினஞ்சு வயசு இந்த நபருக்கு, இருபத்தஞ்சு வயசுக்கு மேல மூன்று வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் சுக்கிரன்ல இருந்து குருமேட்டுக்கு போறதுனால, ஒரு ரேகை போறதுனால உங்களுடைய அபில ஆசைகள், அவருடைய ஆசை எண்ணம் நிறைவேறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதற்கான சந்தர்ப்பம், நேரம்.